உன்னுடைய மரண நேரத்தில் சஞ்சலப்படாதே உலகம் உன்னுடைய போன உடம்பிற்கு எந்த முக்கியத்துவமும் உற்றார் உறவினர்கள் உனக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்வர் உனது ஆடைகளை கலைவர் குளிப்பாட்டுவர் புது துணி அணிவிப்பர் உன்னுடைய வீட்டை விட்டு வெளியாக்குவர் சுடுகாடு என்ற புதிய வீட்டிற்கு எடுத்துச் செல்வர் உனது கூட வரும் பலர் உன்னை அடக்கம் செய்வதில் எரிக்க குறியாக இருப்பர் உன்னுடைய பொருட்கள் உன்னை விட்டு பிரிக்கப்படும் உறுதியாக விளங்கிக் கொள் உனது பிரிவால் உலகம் கவலைப்படாது பொருளாதாரம் தடைபடாது உன்னுடைய உத்தியோகத்தின் வேலைக்கு வேறொருவர் வருவார் உனது சொத்து வாரிசுக்கு போய்விடும் இவ்வளவு சொத்து சுகத்துடன் வாழ்ந்தும் வெறும் கையுடன் படுத்திருப்பதை உணரமாட்டாய் நீ மரணித்தவுடன் முதலில் மறைவது உனது பெயரே பாடி எப்போ வரும் உன் உறவுகளே இப்படித்தான் அழைப்பார்கள் எனவே உனது குடும்ப கௌரவம் பட்டம் பதவி ஜாதி வெறி மதவெறி என்று வாழும் போதே வாழாமல் உன்னை நீயே ஏமாற்றி விட வேண்டாம் உன்னை அறிந்தவர்கள் சொல்வார்கள் பாவம் என்று நண்பர்கள் சில தினங்களுக்கு உன்னை நினைப்பர் உன் குடும்பத்தினர் சில மாதங்கள் கவலைப்படுவர் மக்களுடன் உன்னுடைய தொடர்பு முடிந்து விட்டது உன்னை விட்டு நீங்குவது அழகு சொத்து ஆரோக்கியம் பிள்ளைகள் மாளிகை கணவன் அல்லது மனைவி உனது ஜீவனுக்கென்று எதனை தயாரித்து வைத்துள்ளாய் எனவே இவ்விஷயங்களில் ஆசைவை ஏழைகளுக்கு உதவு உறவை நேரம் செலவிடு பெற்றோர் பிள்ளைகள் மனைவி இவர்களுடன் சந்தோஷமாயிரு பணத்தை தேடி ஓடாதே புகழை தேடி ஓடாதே நிம்மதியை மட்டும் தேடு அதுவும் உனக்குள்ளே தேடு யாருக்கும் கெடுதல் செய்யாதே வஞ்சகம் பொய் துரோகம் எதிரியை உருவாக்குதல் பொறாமை கொலை தீவிரவாதம் பிடிவாதம் விட்டு கொடுக்க முடியாத மனம் இவற்றை எல்லாம் மறந்து மனிதனாய் வாழக் கற்றுக்கொள்ள வேண்டும் மனிதம் போற்றும் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் இந்த காணொலி சமர்ப்பணம்